السلام عليكم ورحمة الله وبركاته. குற்றம் பிடிக்கப்படாதவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூவரை விட்டு, அதாவது மூன்று நபரை விட்டு நன்மை தீமையை பதிவு செய்யும் பேனா உயர்த்தப்படும். ஒன்றாவது தூங்குபவர், அவர் விழிக்கும் வரை. இரண்டாவது சிறுவன், அவன் பருவ வயதை அடையும் வரை. மூன்றாவது பைத்தியக்காரன், அவன் தெளிவடையும் வரை. இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே 3432 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா பிராட்டியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி எண்ணற்ற விஷயங்களை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. குற்றம் பிடிக்கப்படுகின்றவர்கள் அதிலே விதிவிலக்கு வழங்கப்பட்டவர்களும் உண்டு என்பதையும், நன்மையானாலும் தீமையானாலும் அதை செய்கின்றவர்களுடைய நிலைப்பாடு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. ஒருவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் ஏற்படக்கூடிய அவரை சுற்றி நடைபெறுகின்ற குற்றங்களுக்கு, குறைகளுக்கு அதற்காக வேண்டி அவர் தண்டிக்கப்பட மாட்டார். நன்மையோ தீமையோ அவர் மீது பதிவு செய்யப்படுவது இல்லை. சிறுவராக இருக்கிறார், அவருக்கு அல்லாஹ் பருவ வயதை அடைகின்ற வரைக்கும் கால அவகாசம் வழங்கியிருக்கிறான். எனவே அவர் அதியா சிறு பிராயத்திலே குற்றங்குறைகள் செய்திருந்தால் அதற்காக வேண்டி அவர் தண்டிக்கப்படக்கூடியவர் என்கின்ற நிலையில் இல்லை என்பதையும், அவர்கள் பருவ வயதை அடைந்ததற்கு பின்பாக நல்லது கெட்டது எது என்று அறிந்ததற்கு பின்பாக அவர்களுடைய நன்மைக்கு உண்டான நன்மையையும் தீமைக்கு உண்டான குற்றத்தையும் அவர்கள் மீது எழுதப்படும் என்பதையும் நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு பைத்தியக்காரராக இருக்கிறார். அந்த பைத்தியமான நிலையிலே தன்னையும் அறியாமல் ஏதேதோ அவர் செய்கிறார். அவர் பைத்தியம் என்பதற்காக வேண்டி அவர் மீது எந்த விதமான குற்றங்களும் பதிவு செய்யப்படுவதில்லை. காரணம், அவர் மதி இல்லாமல், புத்தி இல்லாமல், அறிவை இழந்த நிலையிலே அவர் இத்தகைய காரியங்களை செய்கிறார் என்பதற்காக வேண்டி அவர் பைத்தியக்காரர் என்கின்ற அடிப்படையிலே அவர் மீதும் குற்றங்குறைகள் பதிவு செய்யப்பட மாட்டாது என்கின்ற விஷயத்திலேயும் ஒரு தெளிவான முறையை இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. நிச்சயமாக நாம் ஜின்களிலே இருந்தும் மனிதர்களிலே இருந்தும் அநேகரை நரகத்திற்கென்றே படைத்துள்ளோம். அவர்களுக்கு இதயங்கள் இருக்கின்றன, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் நல்லுணர்வு பெற மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை பார்ப்பதில்லை. அவர்களுக்கு காதுகள் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் நற்போதனைகளை கேட்பதில்லை. இத்தகையோர் கால்நடைகளை போன்றவர்கள் இல்லை, அவற்றை விடவும் வழிகேடர்கள். இவர்கள்தாம் நம்முடைய வசனங்களை அலட்சியம் செய்தவர்கள் என்று அல்லாஹ் இத்தகைய நிலைப்பாடு கொண்டவர்களை குறித்து சொல்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 179 சூரத்துல் அன்ஆம் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது சிலர்களுக்கு குற்றங்குறைகளை பதிவு செய்வதிலே விதிவிலக்கு உண்டு. அவர்கள் பாவப்பட்டவர்கள், அப்பாவிகள் என்கின்ற நீதியிலே இத்தகைய நிலைப்பாடு கடைபிடிக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நன்மையை அதிகமாக செய்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.